Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மை நேற்றும் இன்றும் என்றும் மறவாமல் சொல்லி முடியாத கிருபையினால் ஆசீர்வதித்து வழிநடத்துகிற சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் முழு மனதோடு துதிக்க வேண்டும். நாம் அவரின் மகிமை மிக்க நாமத்தை துதிப்பாடல்களால் துதித்து பாடி அவருடைய மகிமையை போற்றி கொண்டாட வேண்டும். அவர் நமக்காக செய்து வருகின்ற சொல்லி முடியாத அனைத்து அற்புதங்களுக்காக நாம் அனைவரும் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை முழு உள்ளத்தோடும் விசுவாசத்தோடும் துதித்து ஸ்தோத்திரத்தினால் அவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தினால் அவர் என்றென்றைக்கும் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து நம்மை தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.